சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் நோயாளிகள் சிகிச்சை பெறுவதற்கு ஆதார் அட்டை கட்டாயம் இல்லை என மருத்துவமனை முதல்வர் விளக்கம் அளித்துள்ளார். சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் வெளி ஊர்களில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட உள் நோயாளிகள் மற்றும் புற நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். வெளி ஊர்களில் இருந்து சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளின் உறவினர்கள் இரவு நேரங்களில் தங்குவதற்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனை வளாகத்தில் பார்வையாளர்கள் தங்கும் விடுதி ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியே கட்டப்பட்டுள்ளது. அதில் தங்குபவர்களுக்கு ஆதார் அடையாள அட்டையை ஊழியர்கள் கோரியதாக தெரிகிறது. பார்வையாளர்கள் ஆதார் அடையாள அட்டையை காண்பிக்க வேண்டும் என்று பணியில் இருக்கும் ஊழியர்கள் கேட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் நோயாளிகளின் உறவினர்கள் அதிருப்தி அடைந்தனர்.
இந்த இடத்துல தங்கறதுக்காக இடம் இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே வந்து ஆதார் கார்டு இல்லை ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் இருந்தால் கொண்டுன்னு வாம்மா, நீங்கள் இங்கே இருங்கன்னு சொன்னாங்க. என்கிட்ட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இல்லை, ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வச்சு சேர்த்துக்கின்னு எங்களுக்கு இங்கே தங்கி இருக்கிறவங்களுக்கு இங்கே இடம் கொடுத்துருக்காங்க.
இங்கே ஆதார் அட்டைலாம் கேட்டாங்க. அது நாங்கள் எடுத்துகிட்டு வரல, அவசரமாக வந்துட்டோம். எதுவும் இல்லை. இங்கே டாக்டர் சீட்டு கொடுத்தாரு, நீங்கள் அங்கே போய் ரூமில் தங்குங்க அன்ட்டு. அதனால இங்கே வந்து தங்கியிருக்கோம்.
இதுகுறித்து விளக்கமளித்த ஸ்டான்லி மருத்துவமனை டீன் பொன்னாம்பலம் நமச்சிவாயம், பாதுகாப்பு கருதி இரவில் தங்குகின்ற நபர்களிடம் விவரங்கள், வீட்டின் முகவரி மற்றும் அடையாள அட்டை கேட்கப்படுவதாகவும், இதனை தவறாக புரிந்து கொண்டவர்கள் ஆதார் அட்டை காண்பித்தால் மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படும் என்று வதந்தி பரப்புவதாகவும் விளக்கம் அளித்தார்.
சமூக விரோத செயல்கள் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகவும், அங்கு தங்கியிருக்கும் மற்ற உறவினர்களுக்கோ உடனாளர்களுக்கோ எதுவும் தொந்தரவு வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும், அங்கு தங்கி பயன்பெறுகின்ற நோயாளிகளின் உடனாளர்கள் அல்லது உறவினர்களுடைய ஐடி ப்ரூஃப் கேட்கும் பொழுது சிலர் ஆதார் அட்டையை கொடுப்பது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்கு இன்பேஷண்டாகவோ அவுட் பேஷண்டாகவோ சிகிச்சை பெறுவதற்கு ஆதார் அட்டை தேவையில்லை.